ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கணுங்க பார்க்க போகிறோம்னா சப்பாத்தி தான் செய்ய போகிறோம். சப்பாத்திலேயே மசாலா சப்பாத்தி செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இதுக்கு உருளைக்கிழங்கு வந்து எடுத்து வேக வச்சு எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு நல்லா கழுவிடணும். ஏன்னா மண் நிறைய இருக்கும். வேக வைக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் வேக வைக்கணும். இப்போ தண்ணி கொஞ்சம் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி போட்டு மூடி விசில் போடலாம். ஒரு 5 விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா வெடித்து சூப்பராக வந்து மாவு போல் வெந்துருச்சு. இப்போ வந்து தோலை உரித்து எடுத்துக்கலாம். தண்ணியை ஃபஸ்ட்டு நம்ம வந்து கீழே ஊற்றிடுச்சு உரிச்சு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் உரிக்கலாம். ஏன்னா கை சுற்றும். ஏற்கனவே கை சுட்டுருச்சு தான். பாருங்கள், கத்தி காயம்லாம் நிறைய பட்டிருக்கு என் கையில். ஏன்னா எனக்கு கத்தியில் கட் பண்ண தெரியாது. கொஞ்சம் கட் பண்ணாலும் அது லைட்டாக பட்டாலும் காயமாயிருது. இப்போ வந்து இதை வந்து மத்து வச்சு நல்லா வந்து மசிச்சுக்கலாம். உங்களுக்கு எத்தனை உருளைக்கிழங்கு எத்தனை சப்பாத்தி தகுந்தாப்புல நம்ம உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். நான் கம்மியாக தான் சப்பாத்தி செய்கிறேன். அதனால் கம்மியாக உருளைக்கிழங்கு எடுத்துக்கிறேன். சின்ன சின்ன உருளைக்கிழங்கு தான் அது, பெருசெல்லாம் இல்லை, சின்ன சின்ன உருளைக்கிழங்கு தான். நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். நல்லா மாவு போல் நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி என்ன தப்பு பண்ணிட்டேன், மாவை கொஞ்சம் தண்ணியாக, சப்பாத்தி மாவு வந்து கொஞ்சம் தண்ணியாக பிசைஞ்சிட்டேன். அதுதான் கொஞ்சம் பிரச்சனையாயிட்டு. மற்றபடி டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. நான் மாவு ஏற்கனவே பிசைஞ்சு வச்சுட்டேன். சப்பாத்திக்கெலாம் மாவு பிசைஞ்சிட்டேன். இப்போ தான் மசாலா தான் ரெடி பண்ண போகிறேன். இது போண்டா செய்வாங்கள்ல, உருளைக்கிழங்கு போண்டா, அந்த மசாலா தான் ரெடி பண்ண போகிறோம். அதே மசாலா தான் இது, வேறு எந்த மசாலா இல்லை. மஞ்சத்தூள், கரம் மசாலா சேர்க்குறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா கொஞ்சமாக, காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா நான் சேர்க்கல, ஏன்னா நம்ம சாப்பிடும் போது எப்படியும் நம்ம வந்து வாயில் கடிப்படும், ரொம்ப காரமாக இருக்கணும்னு சொல்லிட்டு பச்சை மிளகா சேர்க்கல. மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக ஜீரகம், சின்ன ஜீரகம் இருக்குல்ல, அதான் சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக. கொட்டுறான்னு பார்க்குறேன், கொட்டவே மாட்டேங்குது பாருங்கள். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துட்டேன். அடுத்து பொடியாக கட் பண்ண வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்க்கும் போது சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது. அதெல்லாம் வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஆப்ஷனல் தான், வெங்காயம் சேர்த்தாலும் சேர்க்கலாம், சேர்க்காட்டியும் இருக்கலாம். நான் சேர்க்குறேன் வெங்காயம். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் சேர்த்துங்க, விருப்பம் இல்லைனா சேர்க்க தேவையில்லை. அப்புறம் கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தான் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். மசாலா நல்லா ஒட்டுற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிட்டு அடுத்தது மாவு தேய்ச்சி எடுக்க வேண்டியதுதான். இது அப்படியே போண்டா போட்டால் எப்படி இருக்கும். எனக்கு இந்த போண்டா ரொம்ப பிடிக்குங்க. உருளைக்கிழங்கு போண்டா, மசாலா போண்டா செம்மையாக இருக்கும். எங்கள் ஹாஸ்டலுக்கு முன்னாடியே வச்சு விற்பாங்க. ஒரு போண்டா 5 ரூபான்னு சொல்லி விற்பாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நல்லா பிசைஞ்சிட்டு உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். சின்ன சின்ன பால் போல் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம்.
இந்த வளையலை பற்றி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. கமெண்டில் வந்து கேட்கல, ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, எதுக்கு வளையல் புதுசாக போட்டிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த கோயிலில் கொடுத்த வளையல் வேணாம்னு சொல்லக்கூடாது, அதிலே வளையல் போடலாம் இங்கே திட்டுறாங்க. இங்கே வந்து எல்லோரும் கல்யாண வளையல் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்ணாடி வளையல் எப்படி நிறைய போட்டிருப்பாங்க. ஒரு கைக்கு ஒரு டஜன் போடுவாங்க. நான் மட்டும் போடாதனால எல்லாம் சொல்லிகிட்டே இருப்பாங்க டெய்லியும், வளையல் போடு வளையல் போடு. நான் வளையல் போட்டு பழக்கமே இல்லை. என்னை சும்மா சும்மா சொல்லிகிட்டே இருக்கனால ரெண்டே ரெண்டு வளையல் போட்டேன். ஃபஸ்ட்டு நிறையா வளையல் தான் போட்டேன். எனக்கு என்னமோ மாதிரியா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கையில் 2 வளையல் மட்டும் போட்டிருக்கேன். அதனால் அதான் ரீசன். நான் வந்து வளையல் போட மாட்டேன் தான். எல்லோரும் கேட்குறீங்க, என் ஃப்ரெண்டுங்க ஃபோன் பண்ணி கேட்டாங்க, ஏன் வளையல் போட்டிருக்க அப்படின்னு. இதுதான் ரீசன், வேறு எந்த ரீசனும் கிடையாது. அடுத்து எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கணும்ல, அதெல்லாம் மசாலா ஐட்டம்லாம் ஓட வச்சுட்டு எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வச்சுட்டு அடுத்தது சப்பாத்தி தான் வைக்க போகிறேன். நான் வந்து கட்டையில் தேய்க்கல, கீழே தான். இப்போ வழக்கம் போல் இப்போ கீழே தேய்ச்சா நல்லா வருது, சாஃப்டாக நல்லா பெருசாக எந்த அளவுக்கு தேய்க்க முடியும் அந்த அளவுக்கு தேய்க்க முடியுது. அதனால் கீழே வச்சு தேய்க்கிறேன். செல்ஃப் மேலே வச்சு நான் தேய்க்கலான்ட்டு இருக்கேன். நான் வந்து ஒரு வேலை முடிஞ்சுன்னா ஃபுல்லாக கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு தான் அடுத்த வேலையை செய்வேன். ஏன்னா கிச்சனில் கொஞ்சம் கூட குப்பை இருந்தால் எனக்கு பிடிக்காது. எப்பொழுதும் நம்ம செய்கிற வேலையை நீட்டாக செய்யணும்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி நான் அடுப்பும் சரி, மேலே செல்ஃபும் சரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுவேன். ஒரு வேலை செஞ்சால் உடனே க்ளீன் பண்ணிடுவேன். அதான் எனக்கு பிடிக்கும். சப்பாத்தி மாவும் நல்லா பிசைஞ்சு வச்சுட்டாங்க பாருங்கள். கொஞ்சம் தண்ணியாக ஆயிடுச்சு, அதான் ஒரு பிரச்சனையே. கொஞ்சம் வழக்கம் போல் தண்ணி கரெக்டாக தான் சேர்ப்பேன். இன்றைக்கி ரொம்ப கொஞ்சம் தண்ணியாகிடுச்சு. ஆனால் ஷேஃபு இதெல்லாம் ஒழுங்கா வரவே இல்லை. எப்படியோ வந்ததை வச்சு சாப்பிட்டாச்சு. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி இதை வச்சு தேய்க்க போகிறேன். ஏன்னா இதை அடிக்கடி நான் தேய்ச்சி போடுறனால இது நல்லாயிருக்கு. கட்டையை விட இதில் தேய்க்கிறது நல்லாயிருக்கு. நல்லா பெருசாகவும் போட முடியுது, நல்லா நைஸாக வருது. அதெல்லாம் இதிலே வச்சு தேய்ச்சிட்டேன் இன்றைக்கி. தேய்ச்சிட்டு இதில் வந்து மசாலா வைக்க போகிறோம். அந்த பால் மேலே உருண்டை பிடிச்சிருந்தா அதில் ஒரு உருண்டை வச்சு நல்லா தேய்க்க போகிறோம். விநாயகர் சதுர்த்தி வீடியோ போடல, ஸ்டேட்டஸ் வைக்கல அப்படின்னு சொன்னது. ஏன் ஸ்டேட்டஸ் வைக்கல? என் ஃப்ரெண்டு உடனே போன வருஷம் விநாயகர் நீனே செஞ்ச, அந்த வருஷம் ஏன் செய்யலையா, வீடியோ போடலையா அப்படின்னு கேட்டாங்க. இந்த வருஷம் நான் சாமி விநாயகர் வச்சு கும்பிடல. சாமி ரொம்ப சிம்பிளாக கும்பிட்டுட்டேன். வீட்டில் கடையில் பழம்லாம் வாங்கி வந்து வச்சுட்டு அவல் பொரி வச்சு ரொம்ப சிம்பிளாக கும்பிட்டேன். அந்த வீடியோவும் எடுக்கலை. இந்த வருஷம் செய்யலை, அடுத்த வருஷம் கிராண்டாக செஞ்சுக்கலாம். இந்த வருஷம் எதுவுமே செய்யலை. போன வருஷம் நினச்சேன் இதோட இன்னும் நல்லா கிராண்டாக செய்யணும்னு. இந்த வருஷம் எதுவுமே செய்ய முடியலை. அதனால் இந்த வருஷம் எதுவும் செய்யலை. சும்மா சிம்பிளாக கும்பிட்டு முடிச்சாச்சு. பழம் இந்த இதெல்லாம் கொழுக்கட்டை இதெல்லாம் செய்யலை, பொங்கல்லாம் செய்யலை. மற்றபடி பழம் அவல் பொரி இதெல்லாம் வாங்கி சாமி கும்பிட்டாச்சு. ரொம்ப சிம்பிளாக தான் கும்பிட்டாச்சு. அடுத்த வருஷம் நல்லா கிராண்டாக கொண்டாடலாம். ஏன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால செய்யலை நான். அடுத்த வருஷம் நல்லா கிராண்டாக செஞ்சுக்கலாம். நான் செஞ்சதையும் வீடியோ எடுக்கலை, கும்பிட்டதையும் வீடியோ எடுக்க முடியலை. அதனால் நான் வீடியோ எடுத்து போடல. சப்பாத்தி சேஃபே இல்லாமல் வந்துடுச்சு பாருங்கள். ஏன்னா அந்த மாவு கொஞ்சம் தண்ணியாக போனதால் கையில் எடுக்கும்போது இங்கிட்ட ஒரு பக்கெட்டு இதாகுது, இது ஒரு பக்கெட்டு இதாகுது. ஆனால் டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. ஆனால் சப்பாத்தி எப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க, ஏன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. மாவு கொஞ்சம் தண்ணியாக போயிடுச்சு, அதான் பிரச்சனையே. நீங்கள் கரெக்டாக எப்பொழுதும் பிசைகிற மாதிரி பிசைகிறேன், எப்பொழுதும் போல தான் இருந்துச்சு. பிசைஞ்சா ஆனால் தண்ணி அதிகமாக போச்சு. சரி பரவாயில்லன்னு சொல்லி இப்படியே விட்டாச்சு.
விநாயகர் சதுர்த்தி நல்லபடியாக போணுச்சு. ஆனால் வெளில எங்கேயும் போகலை. இந்த போன வருஷம்லாம் வெளில போனேன். இந்த வருஷம் எங்கேயும் வெளிலலாம் போகலை. வெளில எங்கேயும் போகல. ஏன்னா கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து நேத்தி தான் வந்து சாமிக்கு பத்திரிக்கை அடிக்கிறேன்னு சொன்னாங்களா, அதெல்லாம் வீடு க்ளீனிங் ஒர்க் இதெல்லாம் நிறைய இருந்தனால எதுவுமே எங்கேயும் போக முடியல, சாமியும் கும்பிட முடியல அதிகம். அடுத்த வருஷம் நல்லா கிராண்டாக கொண்டாடிடலாம். அடுத்த வருஷம் சின்ன விநாயகர் நம்ம வாங்கிட்டு வந்து அதுக்கெல்லாம் பூஜை பண்ணி சாமி கும்பிடலாம். எனக்கு ஆசை இருக்குது அடுத்த வருஷம் கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. மேலே வந்து நான் பட்டர் இருந்தால் பட்டர் சேர்க்கலாம், நெய் தான் சேர்த்துருக்கேன். நெய் தான் சேர்த்து நல்லா வந்து நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். மசாலா நிறைய வச்சுருக்கேன் அதில். ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்த இதே சப்பாத்தி இது கிடையாது, அதனால சாப்பிட்டுட்டேன். ஃபஸ்ட்டே நான் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே சாப்பிட்டேன். இது வந்து ரெண்டாவது சப்பாத்தி நான் செய்கிறேன். இதுக்குள்ளே மசாலா நிறைய வச்சு சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. ஆனால் காரம் உப்பு பத்தலை, லைட்டாக உப்பு பத்தலை, மற்றபடி டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. இதுங்கெல்லாம் குழந்தைங்களாம் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ஸ்கூலுக்கெலாம் செஞ்சு கொடுத்து விட்டா நல்லா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போலாம் தோசை இட்லி, நான்லாம் ஸ்கூல் படிக்கும்போது அதிகம் இட்லி தோசையெல்லாம் கொண்டு போனதில்லை. இட்லி வேணால் கொண்டு போனது, தோசையெல்லாம் கொண்டே போனது கிடையாது. இப்போலாம் ஸ்கூல்லலாம் எழுதியே கொடுத்துறாங்க, தோசையெல்லாம் கொடுக்காதீங்க, ரொம்ப ஹார்டான பொருள் கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு எழுதியே கொடுத்துட்றாங்க. எங்கள் ஊருக்கு போகும்போது பக்கத்து வீட்டு பொண்ணு சொன்னுச்சு, இது மாதிரி கொண்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், உள்ள மசாலா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது சாப்பிடும்போது செம்ம. இது வந்து எந்த சைடிஷும் தேவையே கிடையாது, எந்த குழம்பும் தேவையே கிடையாது. அப்படியே கூட சாப்பிடலாம். நான் அப்படியே தான் சாப்பிட்டேன். வேணும்னா சட்னி இது மாதிரி குழம்பு வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே பாய். ஆனால் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. உங்களுக்குலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். Okay bye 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 bye.